என்னை ஈன்றெடுத்த தெய்வங்களான பெற்றோரையும் எனக்கு குல தெய்வமாக விளங்கும் இறையருள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் வணங்கி இந்த பதிவை வெளியிடுகிறேன். அன்பார்ந்த மாற்றுத்திறனாளி சொந்தங்களே, நான் மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் 2016இன் கீழ் தன்னிச்சையாக செயல்பட இயலாத 60% இடது கால் ஊனமும் கடந்த ஓராண்டுகளாக சர்க்கரை நோயின் உச்சத்தால் இரண்டு கால் பாதங்களுக்கும் முறையான இரத்த ஓட்டம் இல்லாததால் இரண்டு கால் பாதங்களும் செயலிழந்து வரும் ஒரு மாற்றுத்திறனாளி. என் மீது பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு பெண், அதாவது டெல்பின் ஜெபா என்கிற எனது பக்கத்து வீட்டை சார்ந்த பெண், என்னால் செய்ய இயலாத குற்றச் செயலை செய்ததாக பொய் வழக்கு போட்டு நான் என் ஊரை விட்டு விலகி 10 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த வழக்குகள் முடிந்து என் மீது எந்த விதமான எனக்கு எதிரான ஆதாரங்களும் இல்லை என்று அந்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதே நேரத்தில் அந்த வழக்குகளை மேல்முறையீடு செய்து நான் நிரபராதி என்று தீர்ப்பு தந்து எனக்கு இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும் என்று ஒரு மனு மாவட்ட நீதிமன்றத்திற்கு அனுப்பியிருந்தேன். அது உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பியதாக எனக்கு தகவல் வந்துள்ளது. இந்நிலையில் என்னை மீண்டும் கொலை செய்வதற்காக அதே குடும்பம் முயற்சி செய்கிறது. அதே குடும்பத்தை சார்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர், குறிப்பாக செல்வி ஆட்டோவின் உரிமையாளர் ஓட்டுநர், என்னை 3 முறை கொலை செய்ய முயற்சி செய்தார். ஒரு முறை எனக்கு விபத்து ஏற்பட்டு தலையில் அடிபட்டு 8-9 மாதங்கள் சுயநினைவு இல்லாமல் இருந்தேன். ஆனால் நான் கொடுத்த புகார் சுயநினைவு திரும்பிய பிறகு நடந்த சம்பவங்களை விசாரிக்க வேண்டும் என்று நான் கொடுத்த புகார் எந்தவித விசாரணையும் இல்லை. இந்த வழக்கு தக்கலை காவல் நிலையத்தில் நடைபெறுகிறது. இது சம்பந்தமாக மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கும் மனு கொடுத்து அதுவும் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் என்னை மீண்டும் கொலை செய்வதற்காக இந்த செல்வி ஆட்டோவானது நடைபாதையில், என் வீட்டிற்கு முன் ஒரு சாலை உள்ளது. அந்த சாலையில் இரண்டு ஓரங்களிலும் குறைந்தபட்சம் 3 முதல் 5 அடி நடைபாதை இருக்கும். அந்த நடைபாதைக்கு இடைஞ்சலாக அந்த ஆட்டோ எந்தவித அனுமதியும் இல்லாமல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. நான் சொல்வது என்னவென்றால், முறைப்படி பஞ்சாயத்தில் அனுமதி கட்டி, பஞ்சாயத்திற்கு கட்ட வேண்டிய வரிப்பணத்தை கட்டி இந்த இடத்தில் ஆட்டோ நிற்கட்டும். அப்போதுதான் நாம் ஏதாவது பிரச்சனை வந்து வழக்குகள் போட்டால் அதை விசாரிப்பார்கள். அது செய்யாமல் இப்படி நிற்கிறார். இந்த இடத்தில் இவர் நிற்பதற்கு காரணம் என்னவென்றால், கூட்டத்தோடு கூட்டமாக நின்று ஆட்டோ ஓட்டும் போது பெண்களை விபச்சாரத்திற்காக பயன்படுத்துவது, கஞ்சா கடத்துவது போன்ற தொழில்கள் இவருக்கு செய்ய முடியாது. இந்த தனியாக ஆட்டோ நிறுத்தினால் இதை செய்யலாம் என்ற நோக்கத்துடன் அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக ஆட்டோவை நிறுத்தி இந்த சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். இது சம்பந்தமாக புகார் செய்ய மார்த்தாண்டம் காவல் நிலையத்திற்கு சென்றபோது அங்கு ஒரு ஆய்வாளர், நானும் பெந்தேகோஸ்துகாரி, அவனும் பெந்தேகோஸ்துகாரன், புனிதமானவர்கள் நாங்கள், நீ இந்து மதத்தை சார்ந்த பாவி, உன்னிடம் நான் பேசவோ உன்னுடைய புகாரை விசாரிக்கவோ விரும்பவில்லை என்று பகிரங்கமாக பேசி என்னோடு விவாதம் செய்த சம்பவம் நடந்துள்ளது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் இருக்கும் சிசிடிவி கேமராவில் இது நிச்சயமாக பதிவாகி இருக்கும். அதை பதிவிறக்கம் செய்து பார்க்கலாம். இது மட்டுமல்ல, புகார் செய்ய சென்ற என்னை இழிவுபடுத்துவது அந்த காவல் நிலைய அதிகாரிகளில் சிலரது வழக்கமாகவும் இருக்கிறது. இதை கண்டித்து நடவடிக்கை எடுக்க கேட்டால் என் மீது பொய் வழக்கு போட்டு, நான் அந்த ஆட்டோவை அடித்து உடைத்ததாக பொய் வழக்கு போட்டு சிறையில் வைத்து 14 நாட்கள் சிறையில் வைத்து சித்திரவதை செய்தார் இந்த காவல் ஆய்வாளர். அது மட்டுமல்ல, அந்த நான் அடித்து உடைத்ததற்கான ஆதாரம் இதுவரையும் வெளியிடப்படவில்லை. நான் இந்த ஆதாரம் வெளியிடும் வரை, இந்த ஆதாரம் இல்லை என்றால் அந்த ஆட்டோ மீது நடவடிக்கை எடுக்கும் வரை, குறிப்பாக என்னை கொலை செய்ய முயற்சி செய்யும் அந்த நபர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யும் வரை நான் என் ஊரில் இருக்க மாட்டேன், வெளியூரில் இருக்கிறேன். என் குடும்பத்தில் யாருக்காவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் என் மகன் மற்றும் மனைவி, அப்பெற்றோர் ஆகியோருக்கு எதிராக ஏதாவது ஒரு பொய் வழக்கை இந்த கையால் ஆகாத கீழ்த்தரமான தொழிலை செய்யும் நான் இதைவிட விவரமாக சொல்ல விரும்பவில்லை. கீழ்த்தரமான ஒரு செயலை செய்யும் இந்த காவல் ஆய்வாளர் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாலோ, இந்த துறை ஏதாவது நடவடிக்கை எடுத்தாலோ, நான் இங்கிருந்து ஊட்டி சென்று ஊட்டியில் தற்கொலை செய்து கொள்வேன் என்று இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.